நம்ம எண்ணெய் கத்திரிக்காய் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு அரை எலுமிச்சம்பழம் சைஸ் புளியை தண்ணியில் நல்லா ஊற வச்சுருங்க. அப்புறம் ஒரு 25 கிராம் கருப்பு எள்ளு இல்லைன்னா வெள்ளை எள்ளு எதுனாலும் ஓகே, அதை வறுத்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 50 கிராம் கடலைப்பருப்பையும் சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி பேஸ்ட்டாக அரைச்சிருங்க. இப்போ நம்ம ஒரு சட்டியில் எண்ணெய் ஊற்றி அதை தாளிக்கிறதுக்காக ஒரு ஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் வெந்தயம், ஒரு டீஸ்பூன் சீரகம், அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துருங்க. அது நல்லா வெடிக்கட்டும் எல்லாம். இப்போது நம்ம கத்திரிக்காய் ஃபுல்லாக வெட்டிடக்கூடாது, உள்ளே ஏதாவது புழு இருக்கான்னு பார்த்துட்டு ஸ்லிட் மட்டும் போட்டுட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. உள்ளே எண்ணெயிலேயே நல்லா வதங்கட்டும். கூடவே ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. அதோட மஞ்சத்தூள், மிளகாத்தூள் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. நல்லா எண்ணெயிலேயே அந்த கத்திரிக்காய் நல்லா பயங்கரமாக கொதிக்கும். அதை கொஞ்ச நேரம் மூடி போட்டு மூடி வச்சுட்டு ஒரு 2 மினிட்ஸில் திறந்து பாருங்கள். இந்த நேரத்தில் நம்ம கொஞ்சம் புளி தண்ணி நம்ம ஊற வச்சுருந்தோம்ல, அதை உள்ளே சேர்த்துருங்க. சேர்த்து மறுபடியும் மூடி வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா கொதி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கிற அந்த பேஸ்ட்டு, எள்ளும் வேர்க்கடலை பேஸ்ட்டையும் உள்ளே சேர்த்து அதை நல்லா கலந்து விட்டு தேவைக்கு தண்ணியெல்லாம் ஊற்றி இன்னும் கொஞ்சம் நேரம் மூடி வச்சுருங்க. ஒரு 5 to 7 minutes மூடி வச்சுருங்க. இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். இங்கே பாருங்கள், அந்த எண்ணெயெல்லாம் கக்கி நல்லா வெளியே வந்திருக்கு. இதுதான் கரெக்டான ஸ்டேஜு, பார்த்து இறக்கிடலாம். இப்போ நம்ம கத்திரிக்காயோட சத்துக்கள்லாம் பற்றி பார்க்கலாம். இது வந்து பயங்கர நியூட்ரிஷியஸான ஒரு வெஜிடபிள். இது வந்து நல்ல ஒரு டயட்ரி ஃபைபர், நல்ல ஒரு நார் சத்து இருக்கிறனால டைஜஷனுக்கு ரொம்ப நல்லா ஹெல்ப் பண்ணும். இதில் குளோரோஜெனிக் ஆசிட் அப்படின்ற ஒரு கண்டென்ட் இருக்கிறதுனால உங்களோட பாடி கொலஸ்ட்ராலை வந்து ஒரு லெவல்லையே வச்சுருக்கிறதுக்கு இது நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிற வெஜிடபிள். இந்த வெஜிடபிள் வந்து ஒரு லோ கேலரி வெஜிடபிள். இதில் வந்து ஏகப்பட்ட விட்டமின்ஸ், மினரல்ஸ் எல்லாமே இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா vitamin C, vitamin K, vitamin B6, அப்புறம் பொட்டாசியம். அப்புறம் சமையல் உலகத்தில் இது கொண்டாடக்கூடிய ஒரு வெஜிடபிளில் இதுவும் ஒன்று. இதை ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னா, இதை வந்து நீங்கள் என்ன வேணாலும் செய்யலாம். கிரில்லிங், ரோஸ்டிங், சாட் பண்ணுறது, ஸ்டியூ பண்ணுறது, அப்புறம் ஏதாவது கறி பண்ணுறதுக்கும் இது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதோட மீட்டி டெக்ஸ்சர், அதாவது கறி மாதிரி இருக்கிறனால இது வந்து ஒரு நான்வெஜ்ஜோட சப்ஸ்டியூட்டாகவும் இதை சொல்கிறாங்க. கண்டிப்பாக பிரிஞ்சாலை இப்போ வரைக்கும் சேர்க்காதவங்க இனிமேல் வந்து சேர்க்க ஆரம்பிங்க. நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you so much.